வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ, உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க 9342752934, 8438837707. EMS gifts. உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும், இப்ப தற்போதைக்கு சமீபமா Kuwait ல வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய கானூன் எக்ஸிட் பர்மிட். அதாவது Kuwait தை விட்டு வெளியில போகணும்னு நினைக்கிறவங்க, அது வெக்கேஷனா இருக்கட்டும், சுத்தமாவே எனக்கு Kuwait தை வேணான்னு முடிச்சுட்டு போறதா இருக்கட்டும், Kuwait தை விட்டு நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படின்னா இந்த எக்ஸிட் பர்மிட் கண்டிப்பாக கட்டாயமாக வேணும். யாருக்கு வேணும் இது? இது யாருக்கு வேணும், என்ன எப்படி, இது பத்தின எல்லா டீட்டெயிலும் முன்னாடி வீடியோல போட்டிருப்பேன். இது எப்படி பண்றது அப்படின்றதையும் இதுல இன்னொரு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதையும் சொல்ல தான் இந்த வீடியோ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுல நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒரு சின்ன திருத்தங்கள் இருக்கு. என்னன்னா, நான் வந்து போறதையும் வர்ற டேட்டையும் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். அப்படி கிடையாது, சாரி. அதுல என்ன அப்படின்னா, அந்த நான் இதுல நான் அந்த ஆப்ஷன்ஸ்ல உங்களுக்கு இந்த சைட்ல நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நம்ம இந்த எக்ஸிட் பர்மிட் வந்து சொந்தமா நம்மளுடைய சஹில் அப்ளிகேஷன்ல இண்டிவிஜுவலா நம்ம அப்ளை பண்ண போறோம். அந்த நான் சொல்லியிருக்க மாதிரியான இந்த ஆப்ஷன்ல ஒவ்வொன்றிலையும் நம்ம வந்து public authority of man power, இது வந்து இங்கிலீஷ் வெர்சன்ல வந்து கிடையாது. அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணி இங்கிலீஷ்ல போனோம் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் வராது, அரபிலே தான் பண்ண போறோம். அதனால அந்த வந்து ஹை ஆமா அல் கவி அப்படின்ற அந்த பப்ளிக் அத்தாரிட்டி ஆஃப் மேன் பவர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்றோம். அதை கிளிக் பண்ணதோட அதுலேருந்து கீழே அஞ்சாவது வந்து அந்த முகாதிரான் இருக்கும், அதை கிளிக் பண்றோம். அதை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் அதுல உள்ள ஒரே ஆப்ஷன், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்க நமக்கு ரெண்டு டேட்டு கேட்கும். அது என்ன டேட்னா, இந்த டேட்ல இருந்து இந்த டேட்டுக்குள்ள நீ போக போற, இந்த டேட்ல இருந்து இந்த டேட்டுக்குள்ள தான் நீ போகணும், அதுக்குண்டான எக்ஸிட் பர்மிட்டை தான் நீ அப்ளை பண்ற அப்படின்றதான் அதுக்குண்டான அர்த்தம். அப்போ இன்னைக்கு இப்போ இது உதாரணமா 1ஆம் தேதி நம்ம அப்ளை பண்றோம், அல்லது இன்னைக்கு 21ஆம் தேதி நான் அந்த மேல ஃபர்ஸ்ட் டேட் போடுறேன் அப்படின்னா அடுத்த டேட்டு அந்த 21ல இருந்து 7 நாட்களுக்குள்ளாக இருக்கணும். சோ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த எக்ஸிட் பர்மிட் 7 நாட்களுக்குள்ள நாட்டை விட்டு வெளியாகணும். அந்த எக்ஸிட் பர்மிட் அப்பதான் செல்லுபடி ஆகும் அப்படின்றதான் இதுக்கு அர்த்தம். ஸோ சஹில் அப்ளிகேஷன்ல இந்த எக்ஸிட் பர்மிட்டுக்கு வந்து அப்ளிகேஷன் நம்ம ரெக்வஸ்ட் கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கு அப்புறம் ஸ்பான்சர்ட்ட பாத்தீங்கன்னா நம்ம சஹில் எப்படி வச்சிருக்கோம் அதே மாதிரி சஹில் பிசினஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அது மூலமாவோ அல்லது அஸ்ஹல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும், அது மூலமாவோ அவங்க வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய சஹில் அப்ளிகேஷன்ல அந்த சர்டிபிகேட் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த டாக்குமெண்ட்டை வந்து கொண்டு விட்டு நம்ம ஊருக்கு போகலாம். ஸோ அப்போ ஊருக்கு போகும்போது என்ன தேவைப்படும்? இந்த exit permit document, passport, ticket, civil ID, இந்த 4 டாக்குமெண்ட் இருந்தா மட்டும்தான் சூன் விசாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. சூன் விசாவில் இருக்கக்கூடியவங்க இந்த 4 டாக்குமெண்ட் இருந்தால் தான் ஊருக்கு போக முடியும். காதிம்ல இருக்கக்கூடியவங்க அப்ப என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்கள பத்தி பிரச்சனையே இல்லை, அவங்க தாராளமா எப்போதும் மாதிரி போகலாம் வரலாம், அவங்கள பத்தி கேள்வி கணக்கே இல்லை. அதே மாதிரி இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, சஹில் அப்ளிகேஷன்ல இண்டிவிஜுவலா எனக்கு பண்ண தெரியலங்க அப்படின்னா பண்ண தெரியாதவங்களுக்கு நம்மளை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சர்வீஸ் பேஸ்ல வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம், அது வேற விஷயம். அதே மாதிரி இதுல இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம கம்பெனில மந்தூப் இருப்பாங்கல்ல, மந்தூப்ட்ட வந்து அந்த அசல் அப்படின்ற அந்த வெப்சைட்ல நம்ம அந்த கம்பெனில இருக்கக்கூடிய அத்தனை எம்ப்ளாயியுடைய வந்து டீடைல்ஸ் எல்லாமே இருக்கும். அதனால அந்த மந்தூப்புமே நமக்கு வந்து அந்த எக்ஸிட் பர்மிட் அப்ளை பண்ணி ஸ்பான்சர்டேருந்து அப்ரூவல் வாங்கி அவங்களே கூட நமக்கு அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நமக்கு டவுன்லோட் பண்ணி நமக்கு தர முடியும். அந்த ஆப்ஷன்ஸும் இருக்கு. அதுக்கு நீங்க வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவலா செய்ய தெரியல அப்படின்னாக்க உங்க மந்தூப்டே நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்களே பண்ணி கொடுப்பாங்க. அதனால உங்க மந்தூப்ட்ட சொல்லி கூட நீங்க அதை வந்து அப்ளை பண்ணி உங்களால வாங்கிக்க முடியும். இல்லைன்னா நீங்க இண்டிவிஜுவலா பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்றவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணீங்கனாலே போதும். ஸ்கிரீன்ல நம்பரை கான்டாக்ட் பண்ணாலும் நம்மளே பண்ணி கொடுக்கலாம். ஸோ இப்போ இந்த எக்ஸிட் பர்மிட்டை பத்தி உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதோட உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.